கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் யோசபாத்து செய்த இரண்டு தவறுகளை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு எப்பிராயீமை குறித்து தியானிக்க போகிறோம். எப்பிராயீம் என்றால் இரட்டிப்பான கனி என்று பொருளாக இருக்கிறது. யோசேப்பின் இரண்டாவது குமாரன் தான் எப்பிராயீம். எப்பிராயீம் தாயின் பெயர் அஸ்னாத். தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களிலே ஒருவராக எப்பிராயீம் கோத்திரம் சேர்க்கப்படுகிறது. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வடக்கே இஸ்ரவேல் என்றும் தெற்கே யூதா என்றும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, வடக்கே இருக்கிற இஸ்ரவேலை எப்பிராயீம் என்றும் அழைக்கப்படுகிறது. தெற்கே இருக்கிற யூதாவை தாவீதின் குடும்பம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். எப்பிராயீம் மேன்மை அடைவதில்லை, எப்பிராயீம் யுத்த நாளில் முதுகு காட்டினார்கள் என்று ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, எப்பிராயீம் தாத்தா யாக்கோப்புனால ஆசீர்வாதம் பெற்ற ஒரு மனுஷனாக காணப்பட்டார். யாக்கோபு வலது கையை மூத்த மகனாய் காணப்படுகிற மனாசே மேலே தான் வைக்கணும். ஆனால் தேவ பிள்ளைகளை, இளைய மகனாய் இருக்கிற எப்பிராயீம் தலை மேலே வைத்து என்ன பண்ண, வலது கையை யாக்கோபு வைத்து ஆசீர்வதிக்கிறார். தேவ பிள்ளைகளே, தன் தாத்தா யாக்கோபுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர் யார் என்றால் எப்பிராயீம் பெற்றார். அது மாத்திரமல்ல, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் எப்பிராயீம் எனக்கு அருமையான குமாரன் அல்லவா, அவன் எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவா என்று கர்த்தராகிய தேவனே அவனை சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, எரேமியா 31ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் எப்பிராயீம் என் சிரேஷ்ட புத்திரன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, சிரேஷ்ட புத்திரன் என்றால் என் ஆண்டவரே சொல்லுகிறார், என் பங்குல ரெட்டிப்பானது எப்பிராயீமுடையதாக இருக்கும் என்று கர்த்தர் அவனை சொல்லுகிறார். திரும்பவும் சொல்லுகிறேன், எப்பிராயீமுக்கு தாத்தா யாக்கோபுடைய ஆசீர்வாதமும் கொடுக்கப்படுகிறது. கர்த்தரும் எப்பிராயீம் அவனை ஆசீர்வதிக்கிறார். அதாவது என் பங்குல ரெட்டிப்பானது யாருடையதா இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்னா எப்பிராயீமுடையதா இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் எப்பிராயீம் என் சேஷ்ட புத்திரன் என்று சொல்லுகிறார். இப்படி ஆசீர்வாதம் எப்பிராயீம் பெற்றாலும் கூட ஆண்டவர் சொல்றார் ஓசியா தீர்க்க தரிசன புத்தகத்துல, எப்பிராயீமே, நீ மேன்மை அடைய மாட்டே, யுத்த நாளிலே நீ முதுக காட்டினவன், அதாவது தோல்வி அடைந்தவன் என்று சொல்லுகிறதுக்கு காரணம் தேவ பிள்ளைகளே இரண்டு காரணங்கள். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, எப்பிராயீம் அந்நிய ஜனங்களோடு கலந்திருந்தான். இரண்டாவது, எப்பிராயீம் திருப்பி போடாத அப்பம் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, முதல் காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். எப்பிராயீம் அந்நிய ஜனங்களோடு கலந்திருந்தான் என்று சொல்லப்படுகிறது. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம் கர்த்தருக்கு சொந்தமாகும்படி ஆண்டவர் தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, கவனிப்போம். இதில் ஒரு காரியத்தை சொல்லும்படியா விரும்புகிறேன். அப்பா யாரா இருக்கிறானோ அது போலதான் பிள்ளையை அழைப்பாங்க. இவன் ஆசிரியருடைய மகன், இவன் போலீஸ்காருடைய மகன் அல்லது திருடனுடைய மகன் என்று எப்படி அழைக்கப்படுகிறார்களோ அதே போலதான் கர்த்தர் உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நம்ம என்ன என்று சொல்லுகிறார்னா, கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு சொந்தமாக இருக்கும்படி தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தருங்க. அவருடைய பிள்ளையா இருக்கிற நாமும் பரிசுத்தரா தான் இருக்கணும். எப்படி ஆசிரியருடைய பிள்ளைங்க ஆசிரியர் ஆகணும் என்று சொல்லி தகப்பமார்கள் விரும்புகிறார்களோ அதே போல தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு அதாவது பரிசுத்த ஜனம் என்று சொல்லப்படுகிறது. ஆக வாக்குத்தத்தம் பெற்றோம். இவர் அந்நிய ஜனங்களோடு கலந்ததுனால தான் தேவ ஆசீர்வாதம் பெற முடியாம போயிட்டுங்க. தேவ பிள்ளைகளே, நம்முடைய தகப்பனாகிய தேவன் அவர் பரிசுத்தருங்க. அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாமும் அதாவது பரிசுத்த கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தருக்கு சொந்தமானவர்களாய் இருக்கும்படி கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தர் நமக்கும் வாக்குத்தத்தங்கள், தரிசனங்கள், அதாவது திட்டங்கள் வைத்திருப்பது நமக்கு நல்லா தெரியும். அவைகளை நாம நிறைவேற்றணும்னா தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஏற்ற பரிசுத்தம் உள்ளவர்களா கர்த்தருடைய பிள்ளைங்க நம்ம நடந்து கொள்ளணுமே தவிர அந்நிய ஜனங்களோடு கலந்து அவங்களுடைய சடங்கு சம்பிரதாயங்கள் ஒன்றும் நமக்குள்ள கொண்டு வரவே கூடாதுங்க. இப்ப தேவாலயத்துல பார்ப்போம்னா, அதாவது உலக தலைவர்களை கொண்டு வந்து பலிபீடத்தை தொடுகிறதெல்லாம் பரிசுத்தமா இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பலிபீடங்களிலே, அதாவது பிரசங்க பீடங்களிலே ஏற்றி அவர்களை கௌரவிக்கிற காரியம் பண்றாங்க. தேவ பிள்ளைகளை, அது உலகம் செய்யுங்க, அது நம்முடைய வேலை இல்லைங்க. அவங்க ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணணுமே தவிர அப்படி பேசணும்னு சொன்னா சபைக்கு வெளியே அல்லது சபைக்கு உள்ள பேசணுமே தவிர பிரசங்கம் பலிபீடத்துக்கு மேல கொண்டு போய் அவங்கள கனப்படுத்தவே கூடாதுங்க. நாம் பரிசுத்த ஜனங்க, கர்த்தருக்கு நம்ம பரிசுத்த ஜனம். அந்நிய ஜனங்களோடு நம்ம கலந்திருக்க கூடாது. என்னதான் வாக்குத்தத்தம், தரிசனம், அழைப்பு, அபிஷேகம், வரங்கள் கிரியை செய்தாலும் இப்பேற்பட்ட ஜனங்களோடு நம்ம கலந்து இருப்போம்னா அது நிறைவேறாதுங்க. எப்பிராயீமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம், தாத்தா தனது வலது கையை வைத்து ஆசீர்வதிக்கிறார். எப்பிராயீம் எனக்கு அருமையான குமாரன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, என் சேஷ்ட புத்திரபாகம் என்றும் எப்பிராயீம் அழைத்தாலும் கூட எப்பிராயீம் மேன்மை அடைவதில்லை என்று சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, முத காரியம் அந்நிய ஜனங்களோடு கலந்துட்டாருங்க. ரெண்டாவது, திருப்பி போடாத அப்பம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு புறம் வெந்திருக்கும், மறுபுறம் வேகாம இருக்கும். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடு அன்பு கூற வேண்டும் என்று வேதம் சொல்லுதுங்க. பாதி உலகத்திற்கும் மறுபாதி தேவனுக்கும் அதாவது வாழ்கிறது போல இது காணப்படுதுங்க எப்பிராயீமுடைய வாழ்க்கை. இதுதான் திருப்பி போடாத அப்பம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்கிற அனுபவம் எப்பிராயீமுக்குள்ள இருக்கிறது. இந்த காரியம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கவே கூடாதுங்க. இரண்டாவது காரியம் திருப்பி போடாத அப்பம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு புறம் வெந்திருக்கும், மறுபுறம் வேகாத இருக்கங்க. உலகத்துக்கும் தேவனுக்கும் அதாவது ஊழியம் செய்ய ஒருவனாலும் முடியாதுங்க. தேவ பிள்ளைகளை பாதி உலகத்திற்கும் பாதி தேவனுக்கும் வாழ்கிறது போல நம்ம இருக்கவே கூடாதுங்க. இன்றைக்கும் அநேகருக்கு உலகமும் வேண்டும் தேவனும் வேண்டும் என்று நினைக்கிறாங்க. பாருங்க, அந்நிய ஜனங்களோடு கலந்தா நம் தேவனுடைய சித்தத்தை செய்யவே முடியாதுங்க. ஆகவேதான் ஆபிரகாம ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல அவர் தேசத்தை, அவர் இனத்தை, அவர் தாய் தகப்பனை விட்டு கர்த்தர் பிரிக்கிற காரணம் என்னன்னா, அழைத்த நோக்கத்தை ஆபிரகாமுக்குள்ள நிறைவேற்றுவதற்கு அதாவது அவங்களுடைய தேசமும் மூதாதையரும் தடையாக இருக்க போகிறார்கள் என்று சொல்லி அந்நிய ஜனங்களாய் காணப்படுகிற அவர்களை விட்டு கர்த்தர் பிரிக்கிறத பார்க்கிறேங்க. தேவ ஆசீர்வாதங்கள் இழந்து போகிற சூழ்நிலை எதனால வருகிறது என்று ஒரு சில காரியங்களை சொல்லி அடியேன் முடிக்கும்படியாக விரும்புகிறேன். உதாரணத்திற்கு நகோமி அந்நிய ஜனங்களோடு அந்நிய ஜனங்கள் இருக்கிற தேசத்திற்கு போய் வாழ்ந்தது நிமித்தமாய் பாருங்க, வாழ்ந்தது மாத்திரமல்ல, மோவாபிய பெண்களை 2 பெண்களை தன் பிள்ளைகளுக்கு நம்ம எடுக்கிறாங்க. இதனால பிள்ளையும் இழந்தாங்க, தன் புருஷனையும் இழந்த நபனா அதாவது பெத்தலகேமுக்கு வெறுமையா புறப்பட்டு வராங்க. அவங்கள பார்த்து நகோமின்னு சொல்றாங்க. என்னை ஏன் நகோமி இனிமை என்று சொல்லுகிறீர்கள்? கர்த்தர் என் வாழ்க்கையில கசப்பை கட்டளையிட்டார் என்று கர்த்தரை கசந்து கொள்ளுகிற மாறா என்று அழைங்கள் என்று நம்ம சொல்றாங்க. கர்த்தரை கசந்து கொள்றாங்க. தேவ பிள்ளைகளே, இதுக்கு காரணம் என்னன்னா, அந்நிய ஜனங்களோடு தேசத்திற்கு போய் அவங்க பிள்ளைகளுக்கு நம்ம வாழ்க்கையை தேடினாங்க. இரண்டாவது தேவ பிள்ளைகளே, சாலமோன் அந்நிய பெண் மோவாப்பிய பெண்களை அவர் என்ன பண்ண திருமணம் செய்தார். அவங்க மோவாப்பின் தெய்வமாய் காணப்படுகிற காமோசுடைய வழிபாடுகளை குறித்து பேசி பேசி அவருடைய இருதயத்தை, சாலமோனுடைய இருதயத்தை வழுவி போக பண்ணி காமோசுக்கு பலிபீடங்களை என்ன பண்ண கட்டுகிறார். இதனால கர்த்தர் என்ன பண்ணனா அவரை அடிக்கிறத என்ன பண்ண பார்க்கிறோம். இரண்டாவது தேவ பிள்ளைகளை, சிம்சோன் அந்நிய பெண்களோடு உறவை ஏற்படுத்திக் கொள்கிறார். இது தேவ சித்தம் நிறைவேற்ற முடியாமல் காணப்படுகிறது. எந்த பெலிஸ்தர் அழிக்க சொல்லுகிறாரோ கர்த்தர், அதே பெலிஸ்தர் பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி சிம்சோன் அவனை விரும்புகிறார். தேவ பிள்ளைகளே, தேவன் நம்ம எதற்காக தெரிந்து கொண்டார்னா, பரிசுத்தத்திற்கு அவர் சித்தம் செய்ய, அவருக்காக ஓடவும் அவருக்காக உத்தமமா இருக்கவும் தான் கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார். ஆகவே தேவ பிள்ளைகளே, சிம்சன் மேல இருந்த அபிஷேகம் வேற, சாலமோனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் வேற. தேவ பிள்ளைகளே, இவங்கெல்லாம் போயிட்டு அந்நிய ஜனங்களோடு கலந்தது நிமித்தமா எல்லாத்தையும் இழந்தார்கள். அதாவது சாலமோனை குறித்து அவரே சொல்லுகிறார், 10ஆம் அதிகாரம் பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 1லிருந்து 2 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, அவருடைய ஞானம் செத்த ஈ மதிகேட்டு நிமித்தம் நாறி போனது என்று நம்ம சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, சிம்சோன் அந்நிய ஜனங்களோடு கலந்த நிமித்தமா கண்ணும் போகுது, தரிசனமும் போகுது. அவரும் அவர்களோடு மடிய வேண்டிய ஒரு சூழ்நிலை என்ன பண்ண ஏற்படுகிறது பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்காக வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறாருங்க. நம்ம மேல ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், தேவ பிள்ளைகளை, உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு கர்த்தர் என்னை ஏற்படுத்தினார் என்று சொல்லுகிறார். பாருங்க, உண்மை உள்ளவன் என்றா நம்ம உண்மை உள்ளவர்கள் என்பதற்காக கர்த்தர் தெரிந்து கொள்ள, அவர் உண்மை உள்ளவன் என்பதற்கு மூல மொழியில என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த ஊழியத்தை என் மகன் நிறைவேற்றுவான் என்றுதான் சப ஊழியமோ, தீர்க்க தரிசன ஊழியமோ, சுவிசேஷ ஊழியமோ, அப்போஸ்தல ஊழியமோ, போதக ஊழியமோ, என்ன ஒரு ஊழியமோ அதை நம்ம நிறைவேற்றுவோம் என்று கர்த்தர் நம்பிதான் நம்ம கையில கொடுக்கிறார். அதை நிறைவேற்றினா தேவ பிள்ளைகளை, நமக்குள்ள இரண்டு காரியம் காணப்படக்கூடாதுங்க.
ஒன்று பாருங்க, அந்நிய ஜனங்களோடு கலந்திருக்க கூடாது. ரெண்டாவது தேவ பிள்ளைகளை, அதாவது பாதி உலகத்திற்கும் பாதி தேவனுக்கும் வாழ்கிறது போல நம்ம இருக்கக்கூடாதுங்க. திருப்பி போடாத அப்பமான வாழ்க்கை இருக்கவே கூடாதுங்க. கர்த்தர் எதற்காக அழைத்தாரோ அதை நிச்சயமா நிறைவேற்றுவார். எப்பிராயீமுக்குள்ள இந்த காரியம் இருந்ததுனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ மேன்மை அடைவதில்லை, யுத்த நாளிலே முதுக காட்டினார்கள் என்று சொல்கிறார். முதுக யாரால காட்ட முடியும்னா தோல்வியை அடைந்தவன் தாங்க முதுகை காட்ட முடியும். ஆகவே தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்ம, அதாவது என் சேஷ்ட புத்திர பாகன் என்று சொல்லுகிறார். நமக்கு ரெட்டிப்பான பங்கை கர்த்தர் வைத்திருக்கிறாருங்க. ஜாக்கிரதையா இருப்போம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம், ஜெபிப்போம். கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் தகப்பன் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.